மழைநீர் வடிகால் பணிகள் குறித்து சரியான புரிதல் இல்லாமல் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கருத்து தெரிவித்து வருவதாக அமைச்சர் முத்துசாமி கூறியுள்ளார். ஈரோட்டில் மக்களுடன் முதல்வர் பொதுமக்கள் குறைதீர் முகாமில் கலந்து கொண்ட பின் அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
மின்சாரத்தை கொடுத்து ஏதாச்சும் ஒரு ஆபத்தை ஏற்படுத்துச்சுன்னா நிர்வாகம் சரியில்லைங்கிறாங்க. தண்ணி நின்றுதுன்னா அந்த தண்ணியை வடிச்சிட்டு தான் மின்சாரம் கொடுக்கணுங்கிறது அந்த துறையினுடைய சார்பாக இருக்கிற அதிகாரிகள், அங்கே இன்ஜினியர் இருக்கிறாங்க, டெக்னிக்கல் பீப்புள் இருக்காங்க, அவங்க சொல்கிறாங்க. எனவே அதெல்லாம் இப்போ நேற்று கூட நாங்கள் பார்த்தோம். எங்கெங்கெல்லாம் தண்ணி வந்து வடி வடிச்சுட்ட முடிஞ்சதோ அந்த இடத்துக்கு மின்சாரம் கா கொடுத்துருக்காங்க. சில இடத்துல தண்ணி நிற்குது, நம்ம சில இடத்துல அந்த சில இடம் மட்டும் அந்த தண்ணி வடிக்கிறதுக்கான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது அது முடிஞ்ச உடனே அது கொடுப்பாங்க.
சார், இந்த மழையால வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகள் சேதம் அதுக்கான நிதியை ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க.
இல்லை, இதில் வீட்டு வசதி வாரியத்தினுடைய வீடுங்கிறது இல்லை. ஏன்னா வீட்டு வசதி வாரியம் கட்டி விற்ற வீடுகள்,
பராமரிப்பு.
பராமரிப்பு நம்மகிட்ட இல்லை. அவங்களே வாங்கினவங்க பராமரிச்சுக்கணும்.
பொங்கல் நேரத்துல
இருந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து என்னென்ன உதவிகள் செய்யணுமோ அதை போய் நாங்கள் செஞ்சுட்டு வந்திருக்கோம். இப்போ க வீட்டு வசதி வாரியத்திற்கு சொந்தமாக இருந்து வாடகை கொடுத்துருக்கிற வீடுகள் அது பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக வந்து அதுக்கு அதெல்லாம் ஒழுங்கு பண்ணுறதுக்கு பழுது பார்க்கிறவங்கன்னா நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கும்.
பொங்கல் நேரத்துல தேர்தல் வாக்குறுதிகள் தேர்தல் நேரத்துல வந்து திமுக அரசு வந்து ஓய்வூதியம் அளிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அளிக்காதனால வர்றது ஸ்ட்ரைக் தமிழக போக்குவரத்து ஊழியர்கள் வந்து ஸ்ட்ரைக் ஈடுபட சொல்லியிருக்காங்க சார்.
இல்லை, அது வந்து போ போக்குவரத்துறை அமைச்சர் அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது உரிய நடவடிக்கை அவர் எடுப்பார்.
சார், இப்ப நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து நேற்று செய்தியாளர் சந்திக்கும் போது சொன்ன வார்த்தைகள் வந்து சரியானதா அமைச்சருங்கிற முறையில மத்திய அரசு அப்படிங்கிற
இல்லை, அவர் அவர் அதுக்கு உண்டான விளக்கமெல்லாம் கிளியராக சொல்லியிருக்காரு. நீங்கள் அதை மறுபடியும் வந்து அது வேறு மாதிரி நாங்கள் சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
அது அதனாலதான் சொல்றேன்.
இல்லை, அவர் அவர் பாருங்க, அவர் கரெக்டாக தான் எல்லாமே சொல்லிட்டு வராரு. ஏதாச்சும் நீங்கள் வந்து தவறு இருக்குன்னு சொன்னீங்கன்னாக்கா அதுக்கு என்ன அர்த்தம்ங்கிறத சொல்கிறாரு. இதை போய் முதல்ல தண்ணி அவ்வளோ நிற்கிதே அப்படிங்கிற பிரச்சனையை விட்டுட்டு இவ்வளோ அதை பேசிகிட்டு இருந்தால் எப்படி?